நம்ம கையில் காணிக்கை கர்த்தர் தருவார், ஆனால் நம்மளை என்ஜாய் பண்ண விட மாட்டார். அது யாருக்கு கொடுத்த காணிக்கையாக இருக்கும்? இன்னொருத்தருக்காக நம்ம கையில் கொடுப்பாரு. நம்ம யோக்கியத்தனம் அப்போ தான் விளங்கும். ஆமாங்க, இது உண்மை. எங்கள் பாஸ்டரையாவுக்கு முத முதல்ல ஏழு வருஷம் ஆறு வருஷம் ஆச்சு வீட்டை விட்டு பிரிஞ்சு. அவங்க வீட்டை விட்டு பிரிஞ்சு பைபிள் ஸ்கூலில் போய் போட்ட துணியோடு இருக்காங்க. ஆறு மாதம் ஒரே வேட்டி சட்டையோடு இருக்காங்க, யாரும் கிடையாது. சட்டையெல்லாம் கிழிஞ்சிட்டு. ஒரு நாள் சேப்பலில் பேசணும், அடமழை, அஞ்சு பைசா சோப்பு வாங்குறது காசு கிடையாது. இங்கே சியோன் மலையில் சிகாமணின்னு ஒரு பாஸ்டர் இருந்தார்ல, சிகாமணி பாஸ்டர். ஆமாம், சிகாமணி பாஸ்டரும் அவங்க எங்கள் பாஸ்டர் ஐயாவும் கிளாஸ்மேட். அவர் அஞ்சு பைசாவுக்கு ஒரு ஏரோப்ளைன் சோப்பு, அந்த சோப்புலேயே நீளமும் கலந்துருக்கும். அது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, பார்த்துருக்கீங்களா? அந்த சோப்பு ஒரு சோப்பை வாங்கி கொடுத்து, ராஜேந்திரன் இதை நீங்கள் போடுங்க அப்படின்னா அதை போட்டு வாஷ் பண்ணி போட்டிருக்கு. அடமழை பெய்யுது, காலையில் சேப்பலில் எட்டு மணிக்கு பிரசங்கம் பண்ணணும், போடுறதுக்கு துணி இல்லை. அப்போ இவங்களுக்கு மலேசியா ஒரு ஸ்டூடெண்ட் அங்கே இருக்கார். அவர் நிறைய பேண்ட்டு ஷர்ட்டு வாரம் வாரம் எடுத்து வெளியில் வெயிலில் வச்சு உள்ளே எடுத்து வச்சு அடுக்கி வைப்பார். ஏன்னா மலேசியாவிலேருந்து வந்திருக்காரு, நிறைய பேண்ட் ஷர்ட்டோடு இருக்கார். இவங்க போய், பிரதர் ஒரே ஒரு பேண்ட் ஷர்ட்டை கொடுங்க, நான் போட்டு சேப்பலில் பிரசங்கம் பண்ணிட்டு துவைச்சி அயன் பண்ணி தந்துருந்தேன். பிரதர், ஒருத்தர் சட்டையை ஒருத்தர் போடக்கூடாது பிரதர். கிறிஸ்தவன் அன்னைக்கே, இது அன்னைக்குள்ள கிறிஸ்தவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிறிஸ்தவத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு இல்லை, அறுபதுலேயே இந்த கோளாறு. போ போடக்கூடாது பிரதர். இவங்க ஒரு பெரிய குடும்பத்திலேருந்து போனவங்க இல்லையா, வெட்கி நாணி தலைக்கள் குனிந்து கண்ணீரோடு வந்து ரூமுக்கு வந்துட்டாங்க. விடிய விடிய மழை ஓயலை. காலையில் எழும்பி அந்த ஈர துணியை மேலே போட்டுட்டு சேப்பலில் போய் நின்று பிரசங்கம் பண்ணி இருபது நிமிஷம் பிரசங்கம் பண்ணி முடியவும் அந்த ஃபேன் காற்றுல இந்த துணியெல்லாம் காஞ்சிட்டு, துணியெல்லாம் காஞ்சி. அன்னைக்கு சாயங்காலம் இல்லை அன்றைக்கு கிளாஸுக்கு போயிருக்கும்போது ஒரு மணி ஆர்டர் வருது. அப்போ எல்லாரும் பார்க்காங்க, ஏன்னா இவருக்கு ஒருத்தருமே இல்லையே, ஒருத்தர் மணி ஆர்டர் அனுப்ப மாட்டாங்க, எப்படி வருது அப்படின்னு. நான் எல்லாம் சொல்லலாம், ராஜேந்திரன் இன்னைக்கு புரோட்டா எங்களுக்கு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுங்க அப்படின்னு. அவங்க ஒன்றும் பதில் சொல்லாமல் அதை வாங்கி வச்சுட்டு கிளாஸ்லேருந்து நேராக சேப்பலில் வந்து ஜோம் பண்ணிட்டு தான் திரும்ப டைனிங் ஹாலுக்கு போவாங்களாம். டைனிங் ஹாலில் சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து சேப்பலில் ஜோம் பண்ணிட்டு தான் திரும்ப கிளாஸுக்கு போவாங்களாம். வந்து முழங்கால் போட்டு ஜோம் பண்ணுறாங்களாம். கர்த்தர் சொல்றானா, இப்பொழுது நான் உனக்கு தந்த இந்த பணம் உனக்குரியதல்ல, இது உனக்குரியது அல்ல.
சரின்னு பத்திரமா வச்சுக்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏ இன்னைக்கு நமக்கு வேட்டப்பா, இன்னைக்கு ராஜேந்திரன் பொறுப்பு, அவர் தான் மணியாட்டு வந்ததுக்கு, இன்னைக்கு எல்லாம் நமக்கு என்ன வாங்கி தருவாங்க, புரோட்டா வாங்கி தருவாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டும் கலகலன்னு பேசுகிறாங்க டைனிங் ஹாலில். இவங்க பதிலே சொல்லாமல் திரும்ப வந்து ஜெபம் பண்ணிட்டு கிளாஸுக்கு போயிட்டாங்க. சாயங்காலம் ஒரு ரெண்டு பேர், ரெண்டு ஊழியக்காரங்க சாட்சி சொல்கிறதுக்காக கூப்பிட்றதுக்கு வர்றாங்க. இவங்க இவங்ககிட்ட வந்து, பிரதர் பிரின்ஸிபால்கிட்ட பெர்மிஷன் கேட்டோம், நாங்கள் மூணு நாள் கன்வென்ஷன் வச்சுருக்கோம், நீங்கள் வந்து சாட்சி சொல்லணும். அவங்க இப்படி வரும்போது கர்த்தர் சொல்கிறாராம், உன்கிட்ட இருக்கிற பணத்தை ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு பேர் கையிலையும் கொடுத்துரு, ரெண்டு பேர் கையிலையும் கொடு. இவங்க உடனே அந்த பணத்தை ரெண்டாக பிரித்து வச்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து இப்போ நாங்கள் பிரின்ஸிபால்கிட்ட பெர்மிஷன் கேட்டோம், நீங்கள் வந்து கன்வென்ஷனில் மூணு நாள் சாட்சி, உங்கள் சாட்சி ரொம்ப நல்லாயிருக்கும், அதை நீங்கள் சொல்லுங்கள். சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதர் இந்த கன்வென்ஷனுக்கு பணம் இல்லை, ஜெபம் பண்ணிக்கிடுங்க. சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லி, இந்தாங்க இது உங்களுக்கு, இது உங்களுக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் போய் கன்வென்ஷன் நடத்துங்க, கர்த்தர் இந்த பணத்தை தந்துட்டாருன்னு சொல்லி கையில் கொடுத்து விட்டாங்க. கை கட்டினது வாய்க்கு எட்டலை. அறம் இல்லாமல் கொடுத்துட்டு பேசாமல் இவங்களுக்கு துணி முழுதும் கிழிஞ்சிருக்கு, ஊசி நூல் வச்சு கொத்து கொத்து தச்சிருக்கு. யாரும் ஒரு சட்டை இறக்கப்பட்டு எடுத்து கொடுக்கல. எந்த குடும்பத்திலேருந்து வெளியே வந்திருக்காரு, துணி இல்லையே, போட்ட துணியே துவச்சி துவச்சி போட்டுக்கிட்டு இருக்காரு, ஏதாவது ஒரு சட்டை கொடுப்போம் பேண்டு கொடுப்போங்கிற ஈரமே இல்லை. மே மாத வெயில் மாதிரி எல்லாருடைய இருதயமும் காஞ்சி கிடக்கு. இது நடந்து முடிஞ்ச பிறகு இவங்க உட்காந்து பாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க அறையில். ஒருத்தர் ஒரு பெரிய பார்சலை கையில் எடுத்துக்கிட்டு நேராக வர்றாரு. ராஜேந்திரங்கிறவர் எங்கே இருக்காரு? அந்த கார்னர் ரூமில் ஒரு பாட்டு சத்தம் கேட்க பாருங்க, அங்கே தான் இருக்காரு, போங்க. அங்கே போன உடனே நீங்கள் தான் ராஜேந்திரனா? ஆமாம். என்ன என்ன வேணும்? இல்லை, கர்த்தர் வந்து உங்களுக்கு இந்த துணிமணிகளை கொடுக்க சொன்னார் அப்படின்னு ஆறு பேண்ட்டு, ஆறு ஷர்ட்டு, ஆறு பனியன், ஆறு இன்னரு, டவலு, இதுக்கு தையக்கூலி எல்லாம் வச்சு பார்சல் பண்ணி நேற்றுக்கு ராத்திரி கர்த்தர் எனக்கு இதை சொன்னார், நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பிரதர், நீங்கள் போய் இதை தைக்க கொடுத்து போட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பார்சலை கையில் கொடுத்துட்டு கிளம்பிட்டார். பிரதர் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, யார் எவருன்னு கேட்க, கர்த்தர் சொன்னார் நான் செய்கிறேன்ட்டு போயிட்டார். மூணு வருஷம் அங்கே படிக்கையில் மூளை முடுக்கெல்லாம் இந்த சகோதரனை தேடி இருக்காங்க, கண்டே பிடிக்க முடியல. மூணு வருஷம் தேடி இருக்காங்க, கண்டே பிடிக்க முடியல. இவங்க அப்படியே அழுது கண்ணீர் வடித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி, ஆண்டவரே அழைக்கப்பட்டவனை ஒரு காலம் நீ கைவிட மாட்டீர். ஆனால் அந்த ஆறு மாதமும் சட்டையை கிழிஞ்ச சட்டையை திரும்ப திரும்ப தச்சு தச்சு போட்டு இருக்கும்போது பின்வாங்கி என்னடா கிறிஸ்தவம், கிறிஸ்தவத்துக்கு வந்து போடுறதுக்கு துணி யாரும் தரலையே என்று பின்வாங்கலை. அதான் டெஸ்டிங் பீரியட். நான் வனாந்தரத்திலே உன்னை சிறுமைப்படுத்தி நீ உன் சிறுமையிலே என்னை சேவிக்கிறாயான்னு நான் சோதித்து பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிறுமைப்படுத்தப்படும் போது, தாழ்மைப்படுத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது முன்னிலைமையை விட ரெண்டு மடங்கு ஆண்டவரை சேவிக்கணும், துதிக்கணும், ஆராதிக்கணும். அல்லேலூயா.
எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இவர் ராஜேந்திரனுக்கு இப்படி நடக்க. இவங்க போய் எல்லாம் தச்சு கொடுத்து எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் நல்லா போட ஆரம்பிச்சிட்டாங்க. காலங்கள் கடந்தது. லேவியர் முகாமுக்கு நானும் பாஸ்டர் ஐயாவும் மலேசியா போயிருக்கோம். மலேசியாவில் போய் தொண்ணூற்றி ரெண்டில் போனோம்னு நினைக்கிறோம். தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் பத்து வருஷம் போனோம். அது பதினோரு வருஷம் போனோம். மொத்தம் நான் பதினாலு தடவை சிங்கப்பூர் போயிருக்கேன். ஒரு லேவியர் முகாம் முடிந்து ஆஃபீஸில் நான் உட்காந்துருக்கேன். எனக்கு பக்கத்தில் ஒருவர் தடியாக உட்காந்துருக்காரு. பாஸ்டர் எல்லாருக்கும் ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் வர்றதுக்காக இவர் காத்திருக்காரு. அவங்க வந்த உடனே அந்த பாஸ்டருடைய நாற்காலியில் போய் அதில் உட்காந்தாங்க. உட்கார்ந்த உடனே இவர் எந்திரிச்சு, பிரதர் பிரைஸ் லார்டு, பிரைஸ் லார்டு, நீங்கள் யார்? அவர் அப்படியே தயங்குனார். தயங்கி தயங்கி, நம்ம பைபிள் ஸ்கூலில் படிச்சோம்ல மலேசியா லாசர். உடனே அவங்க இப்படி எழும்பி வந்து கட்டி சேர்த்து ஆவி சேர்த்து கட்டி, ஏ லாசர் எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறா, என்ன எத்தனை பிள்ளைகள், என்ன என்ன கட்டி முத்தம் கொடுத்து உட்கார வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். எப்படி இருக்கிற, ஊழியம் எப்படி இருக்குண்ணா? ஏதோ ஊழியம் செய்கிறோம், இருக்கு அப்படி போகுது அப்படின்னு ரொம்ப சோர்வாக சொல்லிக்கிட்டு இருந்தார். உடனே பாஸ்டர் ஒரு நூறு டாலர் எடுத்து, அதாவது அந்நிய தே தேசத்தில் போய் நூறு டாலரெல்லாம் கொடுக்கறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நூறு டாலர் காணிக்கை கொடுக்கறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ நாங்கள் போகும்போது பதினஞ்சு ரூபா நினைக்கேன் ஒரு சிங்கப்பூர் டாலரு. அப்போ நூறு டாலர்னா கிட்டத்தட்ட பதினையாயிரம் ரூபா. உடனே நூ ஆமாம் நூறு டாலர் எடுத்து அவர் பாக்கெட்டில் வச்சு, ஏ நீ பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடும், கர்த்தர் ரொம்ப ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவங்களுக்கு இப்போ பழைய ஞாபகம் வந்து கண்ணெல்லாம் கண்ணில் பொங்குது, கண்ணீர் வருது. ஒரு பேண்ட் ஷர்ட் கேட்டதுக்கு ஒருவர் துணியை ஒருவர் போடக்கூடாது என்று இலக்கணம் பேசினவர். ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டு. ஒருவர் பிரசங்கம் அந்த லேவியர் மாமலை மூணு நாள் பிரசங்கம் பண்ணுகிறார். அந்த பிரசங்கத்தை கேட்க மலேசியாவிலேருந்து இவர் வந்திருக்கிறார். இவங்க அதை நினைச்ச உடனே இவங்களுக்கு அளவா சிரிக்கவா, என்ன ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அவர் சொல்லி ஒரு ஜோம் பண்ணி அவர் போயிட்டார். அவர் போனதுக்கு பிறகு என்கிட்ட சொன்னாங்க, நான் சாட்சியில் அடிக்கடி மலேசியா லாசன்ல அது இவர் தான். அதான் மனோகர், கர்த்தர் நம்ம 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 கையில் கொடுக்கும்போது நம்ம ஒழுங்கா அதை பயன்படுத்தலைன்னா நம்மளை வெட்கப்படுத்திடுவார்.
Yeah.